கோயிலுக்கு வந்தோம். என்ன பண்ண ஏன்டி மலையனூர் கோயிலுக்கு வந்தோம்.
இன்னைக்கு
இன்னைக்கு கார் நிறுத்துறோம். 50 ரூபா டோக்கன் வாங்கினா, 50 ரூபா டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் கொடுத்தா டோக்கன் வாங்கினா 50 ரூபா காசு வாங்கினா. இது மலையனூர் கோயில் அறநிலையத்துறை யாரு? இதெல்லாம் எந்த கவர்மெண்ட் இதெல்லாம் அப்படி பண்ணிட்டு யார் வாங்க சொல்லியிருக்கேன்? அப்புறம் கோயில் உள்ள போனா ஒரு ஆளுக்கு 200 ரூபாயா மூலஸ்தானத்துக்கு போறதுக்கு. இதெல்லாம் என்ன என்ன அப்படி பகல் கொள்ளடிக்கிறானுங்க ஏழைங்களுக்கெல்லாம்? ஒரு கோயிலுக்கு நாங்க எதுக்கு வர்றோம் சொல்லு? எது கோயிலுக்கு வர்றோம்? எங்க குறைய கொட்டி தீர்த்ததுன்னா ஆத்தா கிட்ட நாங்க கோயிலுக்கு வரோம். இப்படி அட்டகாசம் பண்றானே, இதெல்லாம் எவனும் கேட்க மாட்டானா?
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் திருவண்ணாமலை கோயில் போயிருந்தோம். அங்க வந்துட்டு அம்மானியம்மன் கோபுரத்துக்கு வெளியே கார் பார்க் பண்ணணும்னா நாங்க டெண்டர் எடுத்திருக்கோம், இங்க வந்து கவுன்சிலர் கூட எங்களுக்கு நாங்க கொடுக்கணும் காசு அப்படின்னாங்க. சரி அது ஓகே ஓகே. இங்க வந்து மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்தோம்.
டோக்கன் குடுத்துட்டா காசு வாங்கிட்டா காசு வாங்கிட்டா பேர் தானே சீல் இருக்கு, சீலு கிடையாது.
மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயிலுக்கு வந்தோம். மழை பெஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் க்ரௌட் இருக்கு உள்ள.
இங்கேயும் அப்படிதான்.
அவங்க என்ன சொல்றாங்க, 50 ரூபா டோக்கன் 100 ரூபா டோக்கன் இருக்கு, ஃப்ரீ தரிசனமும் இருக்கு. அதையும் இந்த மூணும் இல்லாம ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் கொடுத்தா 5 நிமிஷத்துல மூலஸ்தானத்துக்கிட்ட. எதுக்குன்னா உள்ள வந்து செட்டிங் பேசி வச்சிருக்காங்களாம் போயிட்டு வர்றதுக்கு. சரின்ட்டு வெளியே வந்தா காருக்கு டோக்கன் வாங்கியிருந்தோம். அந்த டோக்கனையும் வாங்கிக்கிட்டாங்க, எங்க காசையும் வாங்கிக்கிட்டாங்க. அண்ணா அறநிலையத்துறை அமைச்சருக்கு இதெல்லாம் வந்து எப்படி சரிப்படுத்துவாரா? அது இல்லாம வெளியே ஏதாவது வாங்கிட்டு தான் உள்ளேயே போகணுன்றாங்க. இது ஒரு சைடு பிசினஸ் வேற போல.
50 ரூபாய் வாங்கினா டோக்கன் வாங்கினா என்ன பார்த்தோம்? சரி, ஏதோ நாங்க ஒரு ஆளு, நாங்களும் என்ன அம்பானியா? அதனால உங்களை மாரி நீங்க அம்பாளுக்கு வேலை செய்யறீங்க, நாங்க வீட்டுக்கு வேலை செய்யறோம். இது இப்படி இருந்தா நாங்க எப்படி வருவோம்?
இல்லைன்னா வாட்ச்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண.
நான் யூடியூப்ல போட்டு எடுத்து போட்டுருவேன். நான்
சரி விடு, சந்தோஷம்.
கோயில் சொத்தை மட்டும் திருடி தின்னாதீங்கடா, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
அண்ணா அறநிலைத்துறை அமைச்சருக்கு வந்து கொடை பிடிக்கிறதுக்கும் கூட்டத்துக்கு போறதுதான் நேரம் இருக்குது. இதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட்ல தான் வரும். வசூலுக்கு மட்டும் எங்க பணம் வேணும். ஆனா எங்களோட கோயிலுக்கும் எங்க விழாக்களுக்கு மட்டும் நீங்க வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டீங்க. இதுக்கு மேலேயாச்சும் கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க.